ஒரு வழிய வழுக்க மண்டையன்னு துவைச்சி எடுத்தாச்சு. அவன் ஒரே ஓட்டமா ஓடிட்டான். நம்ம எல்லாரும் போட்ட திட்டம் கரெக்டா வேலை செஞ்சிருக்கு.
சரி, அவ்வளவுதானே, வந்த வேலை முடிஞ்சிட்டுல, கிளம்ப வேண்டியதானே.
ஆமா, பிறவு என்ன, நம்ம என்ன இங்க சுத்தி பார்க்கவா வந்திருக்கோம்? வந்த வேலை முடிஞ்சிட்டுல, நம்ம கிளம்புவோம்.
ஏதோ நம்ம மதுவுக்கு உதவி செய்ய வந்தோங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சந்திரமுகி அக்கா நம்மள விட்டுருக்காங்க. சந்திரமுகி அக்கா எங்க விட்டாங்க? அவங்க ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. கண்டிஷனா? என்ன கண்டிஷனு? அது எல்லாம் முடிஞ்சிட்டா சரி அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டு வரேன்க்கான்னு கிளம்பி வந்தேனா, அப்பந்தான் அவங்க சொன்னாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க?
சொல்லுது முட்டி சொல்லுதே சாமி, இதுக்கு நான்லாம் பொறுப்பு கிடையாது, எல்லாத்துக்கும் இந்த ராதா தான் காரணம். நான் காரணமா? நான் என்னம்மா செஞ்சேன்? சந்திரமுகி பேய் வயசான பேயின்னு எல்லாருக்கும் தெரியுமில்லட்டி. ஆமா, அது எங்க எல்லாருக்கும் நல்லா தெரியுமே. நம்ம ஒருத்தங்கிட்ட பேசும்போது எப்படி பேசுவோம்? ஏக்கா என்னக்கா எதுக்கான்னு பேசுவோம்ல, அதே மாதிரி நானும் பேயக்காட்ட போய் பேயக்கா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த ராதா சும்மா இருந்தாளா? சந்திரமுகி பாட்டி போயிட்டு வரோம் பாட்டின்னா உடனே அதுக்கு கோவம் வந்துட்டு. கோவம் வந்துட்டா? அது நல்லா தானே பேசுச்சு. ஏம்மா நீ ஓடிட்ட தாயே, அதுக்கு பிறகு அது என்கிட்ட தான் சொன்னுச்சு.
ஏக்கா என்ன சொன்னுச்சுன்னு சொல்லுங்கக்கா.
ராதா சொன்னால சந்திரமுகி பாட்டின்னு, அது கேட்ட உடனே அந்த பாட்டிக்கு ரொம்ப மனசு வேதனையா போயிட்டு போல. அதனால என்கிட்ட சொல்லுது, மாலா இருக்கால மாலா, அவ நல்ல மேக்கப் போடுவா, அவளை விட்டுட்டு போயிருங்க, அவ மேக்கப் போட்டு போட்டு என் மூஞ்சில இருக்கிற சுருக்கத்தெல்லாம் போக வைக்கட்டும், அதுக்கு பிறகு நானும் குமரியா மாறிடுவேன், என்னை பார்த்து எவளும் கிளவின்னு கூப்பிட முடியாது, அதனால மாலாவை மட்டும் விட்டுட்டு நீங்க எல்லாரும் ஓடுங்கன்னு சொல்லுது. என்னது, பேய்க்கு மேக்கப் போடணுமா? ஆமாட்டி, நீ தான் நல்ல மேக்கப் போடுவியா, பேய்க்கு கூட தெரிஞ்சிருக்கு, அதான் சொன்னுச்சு. இப்போ என்ன செய்ய, உன்னை விட்டுட்டு தான் போகணுங்கு.
ஏக்கா அந்த பேய் சும்மா காமெடி பண்ணியிருக்கோங்க்கா. நீங்கள் அதை போய் கேட்டுக்கிட்டு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா தானே இருக்கோம். இந்த கதவு பக்கத்தில் தான் இருக்குது, எல்லாரும் சேர்ந்து ஓடிடலாம்.
அதானே, அதுக்குன்னு ஒத்த ரோசாவை பேய்கிட்ட ஒப்படைச்சிட்டா போக முடியும்? வேற வழி இல்லட்டி, தியாகம் பண்ணி தான் ஆகணும். ஒரு உயிரை தியாகம் பண்ணாதான் இங்க 5 உயிரை காப்பாற்ற முடியும். அதனால இப்ப மாலாவை இங்க விட்டுட்டு நம்ம எல்லாரும் வெளியே ஓட வேண்டியதான், வேற என்ன செய்ய? என்னது, என்னைய விட்டுட்டு நீங்க எல்லாரும் ஓட போறீங்களா? ஆளையும் மண்டையும் பாரு, நானே உங்க கூட ஐயோ பாவமேன்னு வந்தா என்னைய பேய்கிட்ட மாட்டி விடவா பாக்கீங்க? பேய்கிட்ட மாட்டி விட பாக்கலட்டி, சந்திரமுகி அக்கா பாவம், அவங்க நல்லவங்க, அவங்க உன்னைய நல்ல குழந்தை மாதிரி பாத்துக்கிடுவாங்க. சரியா? நீ கொஞ்சம் மேக்கப் மட்டும் தானே போட்டு விட்டுட்டு கூடயே இரு, உனக்கு நல்ல சோறு போடுவாங்க, நல்லா உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தருவாங்க. மேக்கப் ஐட்டம்லாம் புதுசு புதுசா வந்துச்சுன்னா எப்படியாட்டும் யாரையாட்டும் கொண்டு வந்து கொடுக்க வச்சிருவாங்க, உனக்கு பிரச்சனையே இருக்காது. நீ நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இங்கேயே கிடக்கலாம். சரியா? நாங்க எல்லாரும் போயிட்டு அடுத்த வருஷம் வாரோம். லட்சுமி அக்கா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுதீங்க? நான் மட்டும் இங்க பேய்கிட்ட கிடக்கணுமா? நீங்க எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிருவீங்களா? எனக்கு பயமா இருக்கு.
மாலாக்கா நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை விட்டுட்டுலாம் நாங்கள் போக மாட்டோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா தானே வந்தோம், ஒன்றா தான் வீட்டை விட்டு வெளியே போகணும்.
அப்படி சொல்லுடி, நீ தான் என் ஃப்ரெண்டு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சந்திரமுகி அக்கா உன்னைய வெளியே விடுற மாதிரி ஐடியா கிடையாது. அவங்க உன்னைய விட மாட்டாங்க. லட்சுமி அக்கா, நீங்களே இப்படி பயப்படலாமா? நம்ம எவ்வளவு பேய பார்த்திருக்கோம், நீங்க என்ன இந்த சந்திரமுகி பேய்க்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கீங்க? நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போயிடலாம், கவலைப்படாதீங்க. ஆமா லட்சுமி அக்கா, கவலைப்படாம இருங்க. இந்த சந்திரமுகி பேய் நம்மள ஒன்றும் செய்யாது. நம்ம எல்லாரும் இவ்வளவு நேரம் சும்மா தானே விட்டுச்சு, இனிமையும் நம்மள ஒன்றும் செய்யாது. சரியா? நம்ம பயப்பட தேவை கிடையாது. அது சும்மா மிரட்டி பார்த்துருக்கு. அதனால நம்ம பயந்து மாலாவை விட்டுட்டு போக கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வந்தோம், ஒன்னாவே வெளியே போயிடணும். ஆமாட்டி, நீங்க எல்லாம் சொல்றது உண்மைதான். சந்திரமுகி அக்கா நம்மள ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நம்ம எப்படினாலும் தப்பிச்சு போயிடலாம்.
நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது.
சரி, இப்பதான் மனசே நிறைஞ்சிருக்கு. சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வீட்டுக்கு போவோம்ல. வீட்டுக்கு போக போறீங்களா? உங்க யாராலையும் தப்பிக்கவே முடியாது. நீங்க இங்க இருந்து எங்கேயும் போக முடியாது. சந்திரமுகி உங்களை விட்டுருக்கலாம், நான் விட மாட்டேன். நீங்க எல்லாரும் செத்தீங்க, சாக போறீங்க டி. இன்னைக்கு எல்லாரும் சாக போறீங்க. உங்க யாரையும் விட மாட்டேன். எல்லாரையும் பிச்சு கடிச்சு திங்க போறேன். அடியே என்னடி எல்லாரும் வெறிச்சு வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஓடுங்க டி, ஆளாளுக்கு எந்த ரூம் கிடைக்குதோ ஓடி போய் ஒளிங்க.
அட கடவுளே, வாச கதவை அடைச்சிட்டே, இப்போ எங்க போக?
வாச கதவு அடைச்சா என்ன? எத்தனை ரூம் இருக்கு? ஆளாளுக்கு ஒரு ரூம்ல போய் ஒளிங்க. ஒளிஞ்சிங்கன்னா சும்மா விட்டுருவேன் நினைச்சீங்களா? இன்னைக்கு யாரையும் விட மாட்டேன். எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு நீங்க எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருப்பீங்க. நான் உங்களை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணும்னு நினைச்சீங்களா? ஒரு தடவை வந்தா பரவாயில்ல, ரெண்டு தடவை வந்தா பரவாயில்ல, இவளுக்கு வருஷத்துக்கு 4 தடவை வராளுக. இவளுக்கு யாரையும் நான் உயிரோட விடவே மாட்டேன். ஏக்கா, நீங்க எந்த பேயி? அடியே செல்வி, எதுக்கு அந்த பக்கமா திரும்பி பேய்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடு. இருங்க லட்சுமி அக்கா, பேய்கிட்ட பேரை மட்டும் கேட்டுட்டு வந்துருதே. அடியே குந்தாணி, நான் தான் சூரியமுகி, சந்திரமுகியோட அக்கா. செல்வி, நீ பேய்க்கு விருந்தாயிராத, சீக்கிரம் இடத்த காலி பண்ணு. ஏக்கா பாத்தீங்களா, சந்திரமுகியோட அக்கா பேரு சூரியமுகியா? என்ன அழகா இருக்கு பாருங்க பேரு. அடியே பேரு நல்லா இருக்குன்னு பேய் வாய்க்குள்ள பேராத டி, ஓடு டி ஓடு. ஓடுங்க டி ஓடுங்க, உங்களால எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடுங்க. இன்னைக்கு அவ்வளவு பேரையும் கடிச்சு திங்க தான் போறேன்.
ஐயோ கடவுளே, எந்த ரூம்ல பார்த்தாலும் பேயா இருக்கே. இப்ப நான் எப்படி வெளியே போக? வாச கதவு வேற மூடி கிடக்கு, திறக்க மாட்டேக்கே. என்னால வெளியும் போக முடியலையே. எப்படியாவது தப்பிச்சு போயே ஆகணும். அவசரமா ஓடிக்கிட்டு இருக்கோம்ல, எதுக்கு குறுக்க வார?
குறுக்க வரலடா, உன் குறுக்க உடைக்க வந்திருக்கேன்.
என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
நானடா லூசு, நானா லூசு?
யாத்தே, எதுக்கு என்னைய போட்டு இப்படி அடிக்க? ஐயோ, என்னைய விட்டுரு விட்டுரு விட்டுரு, வலிக்கு வலிக்கு, மண்டையை உடைக்காத, என்னைய விட்டுரு.
உன்னைய விடணுமா? உன்னைய விடவே மாட்டேன். இன்னைக்கு போட்டு உன்னைய நைய நைய நச்சி சட்னி அரைக்காம விட மாட்டேன்.
ஐயோ, என்னைய மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு என்னைய விட்டுருங்க. இனிமே இந்த ஏரியா பக்கமே வரமாட்டேன். அந்த பொம்பளையில என்னை ஏமாத்தி உள்ள தள்ளி விட்டுருக்காளுங்க, தெரியாம தான் வந்து மாட்டிக்கிட்டேன்.
நீ எப்படி வந்து மாட்டினங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லாத கதை. என்கிட்ட மாட்டிட்டல, இன்னைக்கு நீ வெளியே போக முடியாது.
ஐயோ பிஐயக்கா, என்னைய விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க, நல்லா இருப்பீங்க. நான் வீட்டை பார்த்து ஓடிருந்தேன்.
போ, அப்படியே பறந்து போய் எங்கனையாவது உழு.
எம்மா, பிஐ இந்த அடி அடிக்கே.
ஒழுங்க மரியாதையை வெளியே ஓடி போயிரு, இல்லைன்னா மறுபடியும் வருவேன்.
போயிருந்தேன் போயிருந்தேன், இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன்.
நான் மன்னிச்சு விட்ட மாதிரி எல்லாரும் மன்னிச்சு விடுவாங்கன்னு நினைக்காத. இந்த வீட்டுல நிறைய பேய் இருக்கு. நான் ஏதோ போனா போதுன்னு மன்னிச்சிட்டேன். மத்த பேயிட்ட மாட்டி சாவு.
ஐயோ, இப்படி ஆயிட்டே, தப்பிச்சு வீட்டுக்கு போனா போதுமே. இந்த பொம்பளையில யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஆளாளுக்கு தனியா ஓடுங்கடின்னு ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்குன்னு என்னைய விட்டுட்டே ஓடிட்டாளுகளே. பேய் வீட்டுக்குள்ள தனியா சுத்தி நம்ம எங்க போய் தப்பிக்க? பயமா இருக்கே. இம்மா பேய். எங்க ஓடுதே? ஐயோ கடவுளே, தனியா இப்படி பேய்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே. இந்த பேய் இன்னைக்கு என்ன செய்யும் தெரியலையே. கடவுளே, நான் என்ன செய்வேன்? ஐயோ, வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க, வீட்டுக்கார் வேற தூங்கிட்டு இருக்காரே, அத்தையும் மாமாவும் வேற வெளியூருக்கு போயிருக்காங்க. நான் என்ன செய்வேன்? கடவுளே, என் வீட்டுக்கு நான் போகலன்னா காலையில என் பிள்ளைகளுக்கு யாரு காப்பி போட்டு கொடுப்பா? லட்சுமி, மனசை தளர விடாத, எப்படியாட்டு தப்பிச்சிடலாம், கவலைப்படாம இரு. கடவுள் உனக்கு துணையா இருப்பாரு. கிட்ட வா, உன்னைய கடிச்சு முழுங்கணும். வர முடியாது பேயக்கா, வரவே முடியாது, நான் கிட்ட வரவே மாட்டேன். கிட்ட வாரியா, என் கை எங்கிருந்தே நீட்டி என்னோட பெரிய நகத்தை வச்சு உன் உடம்புல குத்தி கிழிக்கட்டா? செல்லாத்தா, செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா. மாரியம்மா மாரியம்மா, திரிசூலியம்மா நீலியம்மா, தலைமேல மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம். நாங்கெல்லாம் யாரு சாமி பாட்டு பாடியே தப்பிச்சிருவோம்ல. அடியே நில்லுடி, இன்னைக்கு உன் வயித்தை கிழிச்சி உன் உடம்புல இருக்கிற ரத்தத்தை பூரா குடிக்காம விட மாட்டேன். வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. சண்டா ஓடு பேயே ஓடு, சீ ஓடு பேயே ஓடு. எங்கடி ஓடி ஒளிவீங்க? எங்க போனாலும் சுத்தி சுத்தி என் வீட்டுக்குள்ள தானே வரணும். இன்னைக்கு எல்லாரையும் பீஸ் பீஸா வெட்டிடுவேன்.
அட, இந்த மூஞ்சி நல்லா இருக்கே. உங்க பேய் கூட்டத்தில் இன்னைக்கு மாறு வேஷம் போட்டி வச்சிருக்கீங்களோ? நல்லா சூப்பரா இருக்கு. யார் இந்த வேஷத்தை போட்டு விட்டா? மாலாக்கா தானே?
இது ஒண்ணு வேஷம் கிடையாது, இதான் என் ஒரிஜினல் மூஞ்சி.
சரி, நீங்க யாரு முதல்ல அதை சொல்லுங்க. சந்திரமுகியா சூரியமுகியா இல்லை வேட்டைய ராஜாவா? இந்த வீட்டில் ஏகப்பட்ட பேய் சுத்துது. நீங்க யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? உங்க மூஞ்சி எப்படி இப்படி கருகி போணுச்சு? அந்த கதையை சொல்லுங்க.
கதைய கேட்க கதை இரு, முதல்ல உன் மண்டைய உடைச்சி உன்னை இதே மாதிரி நெருப்புல போட்டு கறிக்கிறதே, அதுக்கு பிறகு கதை சொல்லுதே உன் பியாய் கிட்ட.
ஆமாம், இவங்க அப்படியே போட்டு என்னை அடி அடின்னு அடிச்சு போட்டு என்னை நெருப்பில் போட்டு கருக்கிற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்போம். என் கையென்ன புளியங்காவை பறிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அடியே எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்கோயே, என் வாளை வச்சு உன்னைய 1000 துண்டா வெட்டி தூர வீசிடுவேன்.
ராரா சரசுக்கு ராரா ராரா சிந்தக்கு சேரா பிராணமே நீதிரா ஏழு கோராதரா சுவாசலோ சுவாசவை ராரா.
என்னடி இதெல்லாம், என் தங்கச்சி மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கே?
தோம் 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 ஆ திரணன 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 ஆ.
லக்க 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 லக்க.
வாரான் வாரான் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி மெயிலு வண்டியிலே.
செல்வி, என்னது இது? இத்தனை பேய் மொத்தமா எட்டி பாக்கு. ராதா, நம்ம தப்பிக்க முடியாது போலயே. அதெல்லாம் தப்பிச்சிடலாம், நம்ம ஐட்டத்தை எடுத்து விடு. எந்த ஐட்டத்தை சொல்லுதே? அதான் நான் சொல்லி கொடுத்தோம்ல, அதை அப்படியே செய். ஆ சரி சரி, அப்படியே செய்தே. ஓம் சக்தி பராசக்தி. ஆத்தா உன் கோயிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு, கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவளே.
ஐயோ, என்ன இவளுக்கு கற்பூரத்தெல்லாம் காட்டுதாளுக.
ஏய் பேயே, ஒழுங்கா போறியா இல்லைன்னா இந்த தீச்சட்டியை உன் மண்டையில கொண்டு போட்டு உடைக்கவா?
ஏய், ஒழுங்கா அந்த நெருப்பெல்லாம் அணங்கிட்டி.
ஓம் சக்தி பராசக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அடியே, ஒழுங்கா மரியாதையை போயிருங்கடி, என் வீட்டு பெருமையவே கெடுக்கீங்களே.
அப்ப எங்களை ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க.
அடியே, என் கோவத்தை கிளறாதீங்கடி.
நீங்க சத்தியம் பண்ணலைன்னா இந்த நெருப்பு சட்டி இங்கேயே தான் இருக்கும், நாங்க அதை கீழே வைக்கவே மாட்டோம்.
ஏன்டி இப்படி போட்டு என்னைய பாடா படுத்துதீங்க? நான் ஒரு பேய்டி, பேய்க்கு உண்டான மரியாதையை கொடுங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களை விட்டுருதேன்னு எங்களுக்கு சத்தியம் பண்ணணும். பிஐ சத்தியம் பண்ணா கண்டிப்பா காப்பாத்தும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்க எத்தனை படம் பார்த்துருக்கோம். அதனால இப்ப எங்களுக்கு சத்தியம் பண்ணுனா இந்த நெருப்பெல்லாம் நாங்க கீழே வைப்போம், இல்லைன்னா இப்படியே தான் கையில வச்சு சுத்திக்கிட்டே இருப்போம். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா.
ஐயோ, இந்த பாட்டெல்லாம் பாடி தொலைக்காதீங்க.
வேற என்ன பாட்டு பாடணும்? பேய் பாட்டு பாடட்டா? நானே வருவேன் இங்கும் அங்கும்.
அடியே குந்தாணி, நீ எல்லாம் பாட்டே பாடாத.
அப்ப சத்தியம் பண்ணு.
சத்தியம் தானே பண்ணி தொலைக்க. உங்க யாரையும் எதுவும் செய்ய மாட்டேன். தயவு செஞ்சு என் வீட்டை விட்டு வெளியே போங்க.
இப்ப சத்தியம் பண்ணிட்டு பிறகு சத்தியத்தை மீறக்கூடாது.
மீற மாட்டேன் தாயே, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
ராதா, பேய் சத்தியம் பண்ணிட்டு இப்ப நம்ம போலாம். முதல்ல எல்லாரையும் போய் கூப்பிடுவோம். எல்லாரும் பயந்து போய் இருப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு நாங்க பேயிட்டு இருந்து உங்களை எல்லாம் காப்பாத்திட்டோம்னு சொல்லிட்டு பிறகு கூட்டிட்டு போவோம், சரியா? ஆட்டும் ஆட்டும் அப்படியே செய்யுவோம். வா. நெருப்பு கூத்தடிக்குது, காத்தும் கூத்தடிக்குது, ஊரே கூத்தடிக்குது, வாடா வாடா.
அடியே பாட்டு பாடாதடி. நீ பாட்டு பாடுனா கொடுத்த சத்தியத்தை வாபஸ் வாங்கிருவேன்.
வேண்டாம் வேண்டாம், பாட மாட்டேன். நம்மளுக்கு உயிர் தான் முக்கியம். என்ன இந்த ஆளு போனாரு, காலையில விடிஞ்சிட்டு இன்னும் ஆளை காணோம். எங்க போயிட்டாரு? எங்க போனான்னு தெரியலையே. திடீர்னு ராத்திரி போல கிளம்பி போனா இன்னும் வராம இருக்கான். இப்ப இவனை தேடவா வேண்டாமா?
ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு.
பாஸ் என்னாச்சு?
ஓடணும் ஓடணும், நிக்க கூடாது.
எங்க ஓடுதாரு? பாஸ் தலையில பெட்டியெல்லாம் தூக்கிட்டு எங்க ஓடுதீங்க?
ஊரை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன், நீயும் ஓடிரு.
தாத்தா என்ன நின்னுட்டீரு? வாங்க ஓடணும், பேய் விரட்டுது.
என்னால ஓட முடியல ஒத்த ரோசா. நான் கொஞ்ச நேரம் இங்கனையே உட்கார்ந்துக்கிட்டுதேன், நீ வேணா ஓடு.
ஐயோ தாத்தா, உங்களை விட்டுட்டு எப்படி போக முடியும்? நீங்களும் வாங்க, இல்லைன்னா பேய் நம்மளை தின்றும். ஒத்த ரோசா. பாட்டி யாரு நீங்க? உங்களை பார்த்தா எங்க ஊர் ஆளு மாதிரி தெரியலையே. என்னைய அடையாளம் தெரியலையாட்டி? நான் தான் சந்திரமுகி. எம்மாடி, நீங்க தான் சந்திரமுகியா? ஆமாட்டி, நான் செத்து 300 வருஷம் ஆயிட்டுல, அதான் மூஞ்செல்லாம் இப்படி ஆயிட்டு. அட கடவுளே, அப்பனா நானும் செத்து போனேன்னு இப்படி ஆயிருவனோ?
எல்லாருக்கும் ஒரு கவலைன்னா இவளுக்கு ஒரு கவலை.
ஒத்த ரோசா, எல்லாரும் போட்டும், நீ மட்டும் என் கூட இரு. உன்னைய நான் நல்லா பாத்துக்கிடுதேன் சரியா? நீ எனக்கு நல்ல மேக்கப் போட்டு போட்டு விட்டு என் மூஞ்சையும் உன் மூஞ்சி மாதிரி நல்லா பல பலன்னு ஆக்கி விட்டுரு சரியா? நான் உன்னைய வெளியே விட மாட்டேன், நீ என் கூடவே இருந்துக்கோ. என்னது, உன் கூட நான் இருக்கணுமா? ஆமாட்டி, நீ ஒருத்தி தான் நல்லா ஊருக்குள்ள மேக்கப் போட்டுக்கிட்டு மூஞ்சில வெள்ளை அடிச்சுக்கிட்டு சுத்துதே, அதே மாதிரி என்னையும் மாத்தி விட்டுரு. அதுக்கு வேற ஆளை பாரு, நான் இருந்தா தானே என்னை பிடிச்சி வைப்ப. நான் ஒரே ஓட்டமும் ஓடிடுவோம்ல. ஒத்த ரோசா நில்லுட்டி, என்னைய உன்னைய மாதிரி ஆக்கி விட்டுட்டு போ.
ஒத்த ரோசா என்னைய விட்டுட்டு போற.
ஐயோ கடவுளே, தாத்தாவை கூட்டிட்டு வந்ததே மறந்துட்டேனே. ஏ தாத்தா இருங்க வாரேன். தாத்தா எந்திரிச்சு வாங்க, ஓடிடுவோம்.
என்னால எந்திக்கவே முடியல டி. ராத்திரி பூரா ஓடி ஓடி காலெல்லாம் வீங்கி போயிட்டு.
ஐயோ எந்திக்க முடியலையா? பேய் வேற பின்னால நிக்கே. சரி வாங்க, நான் தூக்கிட்டு போறேன். ஓடாதட்டி ஒத்த ரோசா, மேக்கப் போட்டுட்டு போ. அதுக்கு வேற ஆளை பாரு கிழவி. போவாத நில்லு. ஆளையும் மண்டையும் பாரு. சந்திரமுகி அக்கா எவ்வளவு அழகா இருக்கும். இது கிழிஞ்ச பழைய லாரி டயர் மாதிரி இருந்துகிட்டு சந்திரமுகின்னு சொல்லி கதை விட்டுக்கிட்டு அலையுது.